நிர்மலா சீதாராமனுக்கு பதிலடி கொடுத்தார் மயிராண்டி சாரி விருமாண்டி தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தினார் பேண்டவர் இந்த திமுக இருக்கக்கூடிய ஐடி பசங்க வெட்டியும் ஒட்டியும் பரப்பிட்டு இருக்கானுங்க முதல்ல பார்லிமெண்ட்ல என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன் அதுக்கப்புறம் கீழே வந்து கமன்ல வந்து கம்பு சுத்துங்க போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த திமுக தமிழை எப்படி இழிவுபடுத்துச்சுன்னு மேற்கொண்டுட்டு காட்டுறாங்க எப்படி மேற்கொண்டு காட்டுறாங்களா இ வே ராமசாமி ஒரு திருட்டு நாய் இருக்க அந்த திருட்டு நாய் விடுதலைன்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தா அந்த பத்திரிகையில தமிழ படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாது நீங்க தமிழ்னால பிச்சையை எடுப்பது கூட உதவிகரமா இருக்காது தமிழுக்கு செலவு செய்ய வேண்டிய நேரத்தை வேற ஏதாவதுக்கு செலவு செஞ்சா நாடு உருப்பிடம்னு இந்த ஈவே வே ராமசாமி பெரியார் எழுதியிருக்க அந்த நாயை தான் இந்த திமுக இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க எந்த வருஷ பத்திரிக்கையில இது இடம் பெற்றுச்சனா விடுதலை பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி தான் அந்த இ ராமசாமி எழுதியிருக்காங்க அப்ப நீங்க யாருக்கு தெரியுமா பதில் கொடுக்கணும் கொடுக்கணும் இ வே ராமசாமிக்குதான் இந்த வெக்கம் இல்லாம பார்லிமெண்ட்ல போயிட்டு நான் இ ராமசாமியோட பேரன் அப்படின்றான் டான்ஸ்லேட் பரதேசி ஏடா நீ தான் பிக் பாஸ்ல என்ன எழுதி கொடுத்தாலும் அப்படியே வளர்ற நீ நாலு பேர்கிட்ட ரெஃபரன்ஸ் கேட்டு வர வேண்டாமா எதுக்காக இந்த டயலாக் எழுதி கொடுத்தீங்க எந்த சிச்சுவேஷனுக்காக இந்த டயலாக் எழுதி கொடுத்தீங்கன்னு டயலாக் ரைட்டர் கிட்ட கேட்டாலாம் கேட்டிருக்க மாட்டான் அது மட்டும் கிடையாது கமலஹாஸ் என்ன தெரியுமா சொல்றாரு நாங்க நாட்டையும் விற்க மாட்டோம் ஓட்டையும் விற்க மாட்டோம் ஏன்னா கட்சியே வித்துட்டு வந்துட்டேன் இல்ல ஓட்டை விற்க மாட்டானா திமுக இருக்கிறவங்க ஓட்டை எப்படி வாங்குறா ரெண்டாயிரம் ஐயாயிரம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கான் இவரு நாட்டு பற்ற பத்தி பேசுறாரு விஸ்வரூபம் படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லும்போது நான் இந்த நாட்டெல்லாம் வித்துட்டு என் சொத்தெல்லாம் வித்துட்டு நான் அமெரிக்கால போய் செட்டில் ஆக போறேன் ஒருத்தர் இருந்தான் இந்த பரதேசி இன்னைக்கு வந்து நாட்டு பற்ற பத்தி தமிழ பேசுகிறது தமிழன் தமிழ பத்தி கேவலமா இவன் ராமசாமி நாயே அந்த நாயை போய் கேளு நாயேன்னு அன்போட சொல்லிக்கிறேன்